ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, ஸோ நம்ம எதிர்பார்த்த நாள் நாளை வந்து வந்துடுச்சு, முதுகலை ஆசிரியர் தேர்வு. ஸோ இது கடந்த சில மாதங்களாக வந்து என்னுடன் நிறைய பேர் வந்து பயணிச்சிருக்கீங்க. நாளை என்னால் முடிஞ்சது வந்து உங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ நிறைய நிறைய ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. ஓகே, நிறைய பேர் மேஜராக ரொம்ப எஃபர்ட் போட்டு படிச்சிருப்பீங்க, எனக்கு நல்லா தெரியும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் படித்தது எல்லாமே வந்து உங்களுக்கு ஞாபகத்தில் வரும். ஸோ கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் நீங்கள் எல்லாருமே நல்லா அட்டன் பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஸோ நாலு ஆப்ஷன்ஸை பொறுமையாக பார்த்துட்டு ஆன்சர் எடுங்க, டைமுக்குள்ளே அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? பதட்டம் ஆகாதீங்க, ரொம்ப ரொம்ப பொறுமையாக கேஷுவலாக வந்து இருங்க. ஓகேங்களா? நான் ஏற்கனவே சொன்ன போல் சீக்கிரமாக எக்ஸாம் சென்டருக்கு போயிட்டு ரொம்ப கேஷுவலாக இருங்க. கண்டிப்பாக நீங்கள் படித்தது எக்ஸாமில் வரும், கண்டிப்பாக ஞாபகத்துக்கு வரும், எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். ஓகேங்களா? நாளைய நாள் உங்களுக்கான நாளாக இருக்கும்னு நான் கண்டிப்பாக கடவுளை பிரார்த்திக்கிறேன். அதனால் நாளை தேர்வு எழுத உள்ள முதுகலை ஆசிரியர் தேர்வு எழுத உள்ள அனைவருக்கும் ராம்சன் அகாடமியின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஸோ எல்லாரும் எழுதுகிற எல்லாருமே வந்து தேர்வில் வெற்றி பெறணும் அப்படின்றது தான் வந்து நம்மளோட நோக்கமும் வாழ்த்துக்களும். ஓகேங்களா? அதனால கான்ஃபிடென்ட்டாக போங்க, கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே நல்லா எழுதுவீங்க. ஸோ ஒத்துக்கிறேன், சிலபஸ் கொஞ்சம் ஹெவி தான். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் எல்லாருமே நல்லா ப்ரிப்பேர் ஆகிருப்பீங்க அப்படின்றதும் எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ நீங்கள் அதுக்காக கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பீங்கன்றதும் தெரியும். ஸோ நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணது கண்டிப்பாக உங்களை கை கொடுக்கும். ஸோ நீங்கள் அடுத்த ஆண்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை ஆசிரியராக வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பணியில் இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோட ஸோ நாளைக்கு தேர்வை நல்லா எழுதுங்க. Thank you guys, thank you so much. இத்துடன் என்னோட பயணித்த எல்லாருக்குமே வந்து நன்றி. ஓகேங்களா? ஸோ மறுபடியும் ஒரு முறை எல்லாரும் தேர்வை நல்லா எழுத வாழ்த்துக்கள். ரொம்ப அமைதியாக பொறுமையாக பதட்டம் இல்லாமல் நல்லா எழுதிட்டு வாங்க. Thank you guys.